ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? வயலுக்கு எள்ளு வந்து களை கொத்துற அளவு வளர்ந்துக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு கிளம்பிட்டேன். கவி நானும் வரேன் அப்படின்னு வந்துட்டான். அம்மா இங்கே பாரும்மா, இது என்ன பூ அப்படின்னு கேட்டான். இது வாழை மரத்துலேருந்து வருதுடா, வாழைப்பூ தான் அப்படின்னு சொன்னேன். சரிம்மா அப்படின்னா. இங்கே பாருங்கள், கரும்பெல்லாம் வெட்டி கரும்பு அழகாக வந்துட்டுருக்கு. மாட்டு தீவனம் பாருங்கள். இந்த கரும்புல இருந்தால் நம்மளுக்கு சர்க்கரை கிடைக்குது. இந்த மாதிரி எங்கள் வீட்டு பக்கத்துலேயே நிறைய கரும்பு, எள் இது மாதிரி நிறைய இருக்குங்க பயிர் வகையெல்லாம். அதுக்கப்புறம் எருக்கஞ்செடி பார்த்துட்டு அம்மா முட்டை அப்படின்னா, இது முட்டை இல்லைடா எருக்கஞ்செடிடா. எருக்கஞ்செடி நிறைய பெனிஃபிட்ஸுங்க. நம்ம உடம்புல ஏதாவது முள் குத்திடுச்சுன்னா காலில் நாங்கள் அதை எடுத்து அந்த பால் வைப்போங்க. நீங்கள் அதுக்கப்புறம் புளிய மரத்தை பார்த்துட்டு அம்மா புளியங்காய் வேணும் அப்படின்னா, சரிடா வாடா அப்படின்னா, அம்மா தோ இருக்குது கீழே ஒரு புளி இருக்குது அப்படின்னா, நானும் தூக்கினேன். அவனும் அதை புளியங்காயை பறிச்சிட்டாங்க. பறித்து அதுக்கப்புறம் என்ன, நானும் அவனும் சாப்பிட்டுட்டே போனோம். அதுக்கப்புறம் இலந்தஞ்செடி இருந்துச்சு. அம்மா இலந்தங்காய் வேணும் இலந்தங்காய் வேணும்னா, டேய் பெரிய மரத்தில் தாண்டா இலந்தம்பழம் பைக்கும், இதிலலாம் இருக்காது வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம இந்த வேலி ஓரத்தில் இந்த பூச்செடி இருக்குது பாருங்கள், இதெல்லாம் வந்து அவன் பறித்து பறித்து அழகாக விளையாடினாங்க. நானுமே சின்ன வயசில் விளையாடின ஞாபகம் இருக்குது உங்களுக்கு. இவங்க எங்கள் கூட தான் எள்ளு விதைச்சாங்க. அவங்களது எள்ளு எப்படி வந்திருக்கு அப்படின்னு நான் பார்த்துட்டே போனேன். ஓரளவு வந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நெல்லெல்லாம் அறுத்து அழகாக வைக்கல எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த காய்ச்சலாக பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக தெரியுமா இருக்குது. அதுக்கப்புறம் குடுகுன்னு ஓடி இங்கே பாருடா பாவக்காய் வீட்டுக்கு பறிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு ஓடினாங்க. பார்த்தா பாவக்காய் பழுத்து போயிருக்குங்க. சரி நிறைய பூ இருக்குது, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோங்க. எங்கள் வயலுக்கு பக்கத்துலேயே ஐயனார் கோவில் இருக்குங்க. இந்த ஐயனார் கோவிலில் ஒரு கும்பிட போட்டு சரி போய் பார்ப்போம் எப்படி தான் எள்ளு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வயலுக்கு நாங்களும் போயிட்டோங்க. இதுதாங்க எங்கள் வயல். இங்கே வந்து பார்த்தா பச்சை பசேர்னு இருக்குது. நிறைய எள்ளு முளைச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா? உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது, எல்லாம் பாதி பில்லுங்க. எள்ளு ஓரளவு நல்லா வந்திருக்கு. இருந்தாலும் நிறைய கோரை இந்த மாதிரி பில்லு நிறைய வந்திருக்குங்க. எப்படி இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் களை வெட்டிடலாம். அப்புறம் என்னங்க, எள்ளு செடியெலாம் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.